அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல் சார்பாக வணக்கம் நல்லதையே நினைங்க நல்லதையே செய்யுங்க உங்களுக்கும் எல்லாமே வந்து சேருங்க இடிஞ்சு தலையில விழுந்தாலும் ஆழ உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இலக்கும் பெருசு அதற்கான உழைப்பும் பெருசுங்கிறத ரொம்பவே ஆணித்தனமா நம்ப கூடியவங்க கடவுள் இருக்காது என்ன மீறின ஒரு சக்தி நல்ல சக்தி இருக்கு அதை நான் ஒத்துக்கிறேன் ஆனா கடவுளே தான் எனக்கு எல்லாம் செய்வாரு அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது அவர் வந்துட்டு வாய்ப்புகளை கொடுப்பாரு அதை நான் கரெக்டா பயன்படுத்திப்பா அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களே உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான பழங்களை கொடுக்க போகுது இப்போ வந்து தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய சந்தேகங்கள் பிறக்கும் ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஒரு சந்தேக தான் வாழ்க்கையை நடத்திட்டு இருப்பாங்க இது நல்லதும் கூட யார் ஒருத்தங்க தன்னோட வாழ்க்கையில ஏன் எதுக்கு எப்படி இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப ஆராய்ச்சி செய்யறாங்களோ அவங்க வெற்றியாளர் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம் தாங்க தனுசு ராசிக்காரோட பெயரை கேட்டாலே தனுசு ராசிக்காரங்க யாரா இருந்தாலும் சரிங்க நீங்க வெற்றியாளர் நான் சொல்லுவேன் காரணம் கேக்குறீங்களா நம்ம தெளிவா பின்னாடி பேசுவோம் செப்டம்பர் மாதத்துல நூறு சதவீதம் இந்த விஷயங்கள் தான் அடுத்தடுத்து நடக்க போகுது திடீர் திருப்பங்கள் காத்துக்கிட்டு இருக்கேன் நான் தலைப்பு போட்டிருக்கேன் உடனே எல்லாரும் நீங்க யோசிப்பீங்க என்ன பாப்பா பெருசா சொல்லிட போற நான் பாக்காதுதான் உனக்கே நான் கிளாஸ் எடுப்பேன் நீ எனக்கு என்ன கருத்து சொல்ல வந்துட்டியா இப்படிலாம் பேசுவீங்க எப்பவுமே தான் நானும் கொஞ்சம் பேசிக்கிட்டு போறேனே நீங்க அப்புறம் நான் பேசுறத வந்து கேட்டாவது அப்புறம் திட்டினாலே சரி நீங்க என்ன செஞ்சாலும் சரி நீ என்னுடைய அன்பு உறவுகள் தானே நான் ஏத்துக்கிறேங்க சோ உங்களுக்கான பலன் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய நட்சத்திர பலன் நம்ம பேச போறோம் உங்களுடைய கிரக அமைப்பை பொறுத்து பேச போறோம் இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துக்கு இடமாற்றம் ஆகுறாங்க அதை பொறுத்து பலன் சொல்லலாம் திருக்கணத பஞ்சாகத்தை வச்சு பாக்குறப்ப தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் மூலம் பூராடம் ஒத்திராடம் ஒன்றாம் பாதம் மூன்று நட்சத்திரனுடைய ஆட்சியை தான் நம்ம வந்து பொதுவா தனுசு ராசின்னு சொல்லுவோம் உங்க ராசியில கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்க ரண ருண ரோகஸ்தானத்துக்கு குரு பகவான் அமர்ந்திருக்காரு களத்திரஸ்தானத்துல செவ்வாய் பகவான் வளம் வராரு பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில வளம் வந்துட்டு இருக்காங்க தொழில்ஸ்தானத்துல சுக்கர பகவானும் கேது பகவானும் கூட்டணியிலயும் தைரிய வீரியஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு அதுவே சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இப்படிதாங்க வளம் வந்துட்டு இருக்காங்க கிரக மாற்றங்கள்னு பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பாகிஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் தொழிற்தானத்துக்கு மாற்றம் ஆகுறாரு அவரு மாற்றம் அடைந்த ஒரு நாள் கழித்து பத்தொன்பதாம் தேதி பாகிஸ்தானத்துல கூடிய புதன் பகவான் தொழில்ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாரு அதே நாள்ல அதே பத்தொன்பதாம் தேதியே தொழில் இருந்து சுக்கர பகவான் லாபஸ்தானத்துக்கு மாற்றம் மாற்றமாகறாரு அதாவது சூரிய பகவானும் சரி புதன் பகவானும் சரி இரண்டு பேருமே ஏதாவது ஒரு இடத்துக்கு போறதுனாக்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல போய் உட்காறாங்க நீ ஒரு நாள் முன்னாடி போப்பா நான் ஒரு நாள் பின்னாடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவான் போல அடுத்த ஒரு நாள் கழித்து அதே இடத்துக்கு புதன் பகவானும் போயிட்டு உக்காருறாரு சோ இதனால பலன் பார்த்தோம்னா எந்த சூழ்நிலையும் அடுத்தவங்களுக்கு ஆலோசனை வழங்க தயங்காத தனுசு ராசிக்காரங்களே எல்லாரும் என்ன நினைப்பாங்க தெரியுமா சார் நீங்க எப்படி வெற்றி அடைஞ்சீங்க அப்படின்னாக்க சில விஷயங்களை ரகசியமா வச்சுக்கிட்டு சில விஷயங்களை பொத்தாம் பொதுவா சொல்லுவாங்க ஆனா தனுசு ஆசையை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வெற்றிக்கு எந்தெந்த விஷயங்களை நம்ம பயன்படுத்தணுமா எல்லா சூட்சமத்தையும் வழிபடிய சொல்லக்கூடியவங்க இதனால தோல்விகளை அடைந்தாலும் பரவாயில்ல எனக்கு இருக்கக்கூடிய விஷயத்த நான் உனக்கு சொல்லித்தரேன் உழைப்பு தான் முக்கியம் நான் சொன்னதை நீ அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்றதும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாம போறதும் உன்னுடைய கையில அப்படி நான் சொல்ல விஷயத்த நீ ஃபாலோ பண்ணி வெற்றி பெற்றுட்ட அப்படின்னா அது உன்னுடைய திறமன்னு சொல்லக்கூடியவங்க அது அஹ் வாத்தியாருனாக்க இந்த தனுசு ராசிக்காரங்கள சொல்லாங்க என்னப்பாப்பா ரொம்ப புகழ்றியே என்ன விஷயம் இப்படின்னு யோசிப்பாங்க யாரே நம்ம தனுசு ராசிக்காரங்க ஏன்னா புகழ்ச்சியும் பிடிக்காது நான் புகழெல்லாம் இல்லைங்க உங்களுடைய குணநலங்க தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் நீங்க நேர்மையாக வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்க முடியவங்க இந்த மாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு ராசிநாதன் குரு சுக்கரன் வீட்டுல அமர்ந்து இருக்கிறதுனால பாக்யாதிபதி சூரியன் சப்தம தொழிற்தானத்துக்கு புதனுடன் பாகிஸ்தானத்துல இணைந்து இருக்கிறதுனால ராசியை பார்க்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை அளித்தரப் போறாரு வெளியூருக்கு பயண வாய்ப்புகள் உண்டாகலாம் அந்த பயணமும் உங்களுக்கு சாதகமான பலன்களை உண்டாக்கலாம் மனசுல தேவையற்ற எண்ணங்கள் ஏற்பட்டாலும் அது உங்களை ஒரு நாளும் பாதிப்பை கொடுக்காது ஆனாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையால அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வீங்க பிரச்சனை நடக்குதா பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் அந்த பிரச்சனை வந்துட்டு ஏன் வந்துச்சு நான் யோசிக்காம அந்த பிரச்சனை எப்படி சரி செய்யணும்னு யோசிக்க முடியுமா அந்த சிராசிக்காரங்க வழக்குகள்ல சாதகமான நிலை காணப்படும் திடீர் செலவுகள் உண்டாகலாம் காரியங்கள்ல தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய சாமர்த்தியத்தால அந்த காரிய தடைகளை நீக்கி வெற்றியை பெறுவீங்க தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்தபடியே லாபம் உண்டாகும் பணவரத்து அப்படிங்கறது தாமதம் ஆனாலும் உங்க கைக்கு வந்து சேரும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து நீங்க முடிவு எடுத்தீங்க அப்படின்னாக்கா அனைத்து விதங்கள்லயும் சாதகமான பலன் காத்துட்டு இருக்கு உத்தியோக பணிகளை இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உழைப்பு கொஞ்சம் அதிகமாகும் உங்களுடைய முயற்சிகள் வந்துட்டு ஒரு சில இடங்கள்ல பயன் தராம போக கூட வாய்ப்பு இருக்கு இருந்தாலும் முயற்சிகள் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் சாதாரணமா செய்யக்கூடிய காரியங்களை கூட கொஞ்சம் அதிகமா முயற்சி போட்டு செய்யற மாதிரி இருக்கும் இருந்தாலும் தனுசு ராசிக்கு ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி தனுசு ராசிக்காரங்க முயற்சி வந்து செஞ்சுக்கிட்டே போயிட்டு இருப்பீங்க ஒரு நாள் நான் செய்யக்கூடிய முயற்சி நான் செய்யக்கூடிய வேலை உண்மையா இருந்தா எனக்கு உண்மையான பலன் உண்டு அப்படிங்கறத தான் வாழ்க்கையை நடந்துக்கிட்டு இருக்கீங்க ஸோ உங்களுக்கு நான் பெருசா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்களால வீண் தொல்லைகள் ஏற்படலாங்க அவங்க கிட்ட வீண் விவாதம் வேணாம் என்ன சொன்னாலும் அவங்களுடைய செயல்பாடுகள் நமக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும் அது அவங்களுக்கும் பாதிப்புங்கறத அவங்க பட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் தாய்வழி உறவுக்கார்கிட்டையும் வீண் மனஸ்தாபம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால அதையும் கொஞ்சம் பாத்துக்கோங்க கணவன் மனைவி குடும்பத்தை பொறுத்தரையும் கருத்து வேற்றுமை ஏற்படலாங்க அங்கேயும் விட்டு கொடுத்து போவது சிறப்பு பிள்ளைகள் மீது கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது பெண்களை பொறுத்திருக்க வீண் மனக்கவலைகள் உண்டாகலாம் காரிய தடைகள் தாமதங்கள் வீண் செலவுகள் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறதுனால தனுசு ராசி சேர்ந்த பெண்கள் வந்துட்டு எல்லா விதங்களையும் கொஞ்சம் கவனமா இருங்க ஒரு மாதிரி நான் இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஏற்படுதுன்னு நினைச்சீங்கன்னாக்க அருகில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த தெய்வங்கள் எந்த தான் சரி அவங்க கிட்ட போயிட்டு மனசை விட்டு மனுஷங்கிட்ட எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி தெய்வத்து கிட்ட பேசி மனசுல கூடிய விஷயத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டு நிம்மதியா சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வாங்க அதுவே தன்னால சரியாகிடும் அடுத்தது கலைத்துள்ள இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புத்தி சாதுரிய தலை எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்து வெற்றி கொடி நாட்ட போறீங்க வீண் அழைச்சிகள் ஏற்பாட்டாலும் நீங்க நினைச்சது நினைச்சபடியே நடக்குங்க முக்கியமா நீங்க நினைச்சது நடக்கிறதுக்கு மத்தவங்களால டென்ஷன் ஏற்படலாம் அதுக்கு இடம் கொடுக்காதீங்க தொழில் தொடர்பான பயணங்கள் அதனால உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு தொழில் ரீதியா நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் நிச்சயமா சாதகமான பலன்தான் கொடுக்கும் அடுத்த அரசியல் தொழில் இருக்கக்கூடிய அன்பளுக்கு உங்களுடைய பணிகள்ல இடையூறுகள் ஏற்படலாங்க பழைய பாக்கிகள் வசூலாவதுல கொஞ்சம் தாமதமான நிலை ஏற்பட்டாலும் நீங்க சாமர்த்தியமா செயல்பட்டீங்க அப்படின்னாக்க அதையும் சமாளிச்சிடலாங்க அடுத்தா வேலை சுமை அதிகரிப்பதோடு அழைச்சலும் அதனால சோர்வும் உண்டாகறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க வந்து எங்கும் கவனம் எதிலும் கவனம் தனுசு ராசியை வரைக்கும் பண விஷயத்துல நல்லா இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்க கவனமா இருந்துதான் ஆகணும் சொன்ன சொல்ல காப்பாத்த கொஞ்சம் நீங்க அரும்பாடு பட வேண்டி இருக்கும் எப்பாடு பட்டாவது சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களும் தனுசு ராசி தான் அது இந்த காலத்துல யாருங்க சொன்ன சொல்ல காப்பாத்துறாங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் பொத்தாம்போதோ பேசிருவோம் ஆனா அந்த தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் தான் சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்கு உசுரை கொடுக்கறது கூட தயங்க மாட்டாங்க ஏன்னா அதுக்கு அவங்களுக்கு பெரிய வழிங்க உசிரிய போனா கூட போயிட்டு போகுது நான் சொன்ன சொல்ல காப்பாத்தட்டி அவங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு அளிக்கக்கூடியவங்க இந்த தனசு ராசிக்காரங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனத்தோட இருந்தீங்கன்னா பாடங்களை படிக்கிறதுல கவனமா படிச்சீங்க அப்படின்னாக்கா எல்லா விதங்களும் நன்மை உண்டாகும் உங்களுக்கு படிப்புல இருந்து சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாக படிக்க ஆரம்பிப்பீங்க ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பணி நிமித்தமா வீட்டை விட்டு வெளியில தங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாங்க இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது தனுசு ராசிக்கான செப்டம்பர் மாதத்தின் பொது பலன்கள் இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்க கூடுதல் விவரங்களா இருக்கும் மூல நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலம் அனுகூலமான பலன் ஏற்படும் சக ஊழியர்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவங்க கிட்ட பழகுவது ரொம்ப நல்லது குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே நல்ல உறவு ஏற்படும் குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக வாழும் மனம் கொண்டவங்க இந்த நட்சத்திரக்காரங்க இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமா பிறந்திருக்கு பாக்யஸ்தானத்திற்கு சூரிய பகவான் பேர்ச்சியாகி ஆட்சி பெற்று இருக்கிறதுனால போன மாதம் உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் கூட இந்த மாசத்துல காணாம போகும் பெரியவங்களுடைய ஆதரவு தெய்வ அனுகூலம் உண்டாகும் கேது கேந்திர பலம் பெற்று ஜீவனஸ்தானத்தை சஞ்சரிக்கிறதுனால தொழில முன்னேற்றம் ஏற்படும் வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும் உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைப்பதோடு ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகளும் வந்து சேரும் தன குடும்பஸ்தானத்தில் குருவினுடைய ஒன்பதாம் பார்வை உண்டாகிறதுனால குடும்பத்துல நிம்மதி உண்டாகும் தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியா செவ்வாய் இருக்கிறதுனால அதுவும் குருவோட இணைந்து சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் வழக்கு விவகாரம் சாதகமான அமைப்புல முடியும் உடலை வாட்டி கொண்டிருந்த நோய்கள் விலகி ஓடும் நம்பிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க நினைச்சதை நினைச்ச மாதிரியே சாதிப்பீங்க புதன் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் புதுசா சொத்து சேரும் மாணவர்களுக்கு படிப்புல முழுமையான கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாள் செப்டம்பர் ஏழு பன்னிரெண்டு பதினாறு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டாக்க காலதீஸ்வரரை எண்ணி வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் அந்த பூரடம் நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உலக அறிவும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பெற்று வாழ்க்கையை வாழக்கூடிய உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரநாதன் யோகமான மாதமா கொடுத்திருக்காரு அதாவது நட்சத்திரநாதன் சுக்கிரன் பாகிஸ்தான்ல சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் சேர்க்கை உண்டாகும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் குருவுடன் இணைந்திருக்கிறதுனால குரு மங்கள யோகம் உண்டாகி உன்னுடைய நிலையில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும் எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்கும் உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும் உங்களுக்கு போட்டியா இருந்தவங்க விலகி ஓடுவாங்க உடல் நிலையில ஏற்பட்ட பாதிப்புகள் குறையும் வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான அமைப்புல முடிவு கொடுக்கும் குடும்பத்துல சுப செயல்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் தோன்றும் குருடைய பார்வை தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய நிலை அப்படிங்கிறது ரொம்ப பாதுகாப்பா இருக்கும் குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையும் ஒற்றுமை அதிகரிக்கும் எதிர்பார்த்த இடத்துல பணவரவு கிடைக்கும் செய்து வரக்கூடிய தொழில லாபத்தை ஏற்படுத்தும் பார்த்து வரக்கூடிய உத்தியோகத்துல விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும் பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் உண்டாக போகுது அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் விவசாயிகளுக்கு உங்களுடைய நிலையில முன்னேற்றம் உண்டாகும் லாபம் அதிகரிக்கும் மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டிய காலகட்டங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் ஆறு பனிரெண்டு பதினைந்து இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா பிரகதீஸ்வரரை வழிபாடு செய்ய அதாவது சிவபெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் அடுத்ததான் உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் புத்தி சாதுரியத்தோடு வாழ்க்கையை வாழக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நன்மைகள் நிறைந்த மாதமா பிறந்திருக்கு சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு பாக்கியஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கிறதுனால கடந்த மாசத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் இந்த மாசத்துல விலகி போகுங்க திறமைகள் வெளிப்படும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை உண்டாக்கும் அரசு வழியில ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் முக்கிய வீய்ப்புகளுடைய தொடர்பு தெய்வ அருள் இது எல்லாமே உங்களுடைய நிலையை உயர்த்த போகுது செவ்வாயும் சுக்கரனும் உங்களுடைய நிலையில உயர்வை ஏற்படுத்துறாங்க உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட பலம் இழந்து பின் வாங்குவாங்க வியாபாரத்துல இருந்து வந்த போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க வழக்க விவகாரம் அப்படிங்கிறது ஒரு சாதகமான அமைப்புல இருக்க போகுது ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுங்க தைரியமும் துணிச்சலும் உங்களை வந்துட்டு நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிக்கும் துணை வருங்க உங்களுடைய ராசிநாதன் குருவினுடைய பார்வைகளால தொழில் உத்தியோகம் வியாபாரம் இந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படுங்க ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் வண்டி வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க குடும்பத்திலயும் சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க போகுது தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் சரிங்க அதுல இருந்து உங்களால கட்டாயம் வெளிவர முடியும் அரசியல்வாதிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் தேடி வருங்க விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும் மாணவர்களுக்கு படிப்புல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் பத்து பன்னிரெண்டு இந்த இரண்டு நாட்கள் சுப நிகழ்ச்சிகளை செய்ய இந்த நட்சத்திரக்காரங்க பயன்படுத்திக்கோங்க பரிகாரம்னு கேட்டிங்கன்னாக்கா அனுதினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதால உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் தொடர்ந்து நீங்க சூரிய பகவானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கைக்கும் வெளிச்சம் அப்படிங்கிறது நிரந்தரமா இருக்கும் இருண்ட வாழ்க்கை இருண்ட பகுதி எல்லாமே வெளிச்சமா மாறும் முக்கியமா உங்களுடைய இந்த நிலைக்கு இந்த கஷ்டத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வெளிச்சம் போட்டு கடவுள் உங்களுக்கு காட்டிடுவாரு நல்லவங்களையும் கெட்டவங்களையும் உங்களுக்கு அடையாளம் காட்டிடுவாரு ஸோ இப்போ வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களே நம்ம பொது பலன்களை பார்த்தோம் நட்சத்திர பலன்களை பார்த்தோம் நட்சத்திர பலன்களுக்கான பரிகாரத்தையும் பார்த்துட்டோம் இப்ப நம்ம பொதுப்படியா தனுசு ராசிக்கான பரிகாரம் கேட்டீங்கன்னா வியாழக்கிழமைகள் தோறும் உங்களுக்கு பிடித்தமான குரு பகவானுடைய ஆழத்துக்கு சென்று அப்படி குரு பகவானுடைய ஆலயம் இல்ல அப்படின்னாக்கா நவகிரகங்கள்ல வீட்டுக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும்னு மஞ்சள் நிற கொண்டை கடலையும் நெய்வேத்தியமாக படைச்சு வழிபாடு செய்தீங்கன்னா நினைச்சது நினைச்ச மாதிரி கைகூடி வரும் எண்ணங்கள் எல்லாமே ஈடு மண்ணை தொட்டாலையும் தொட்டலையும் பொண்ணாக மாறும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு கேட்டீங்கன்னா ஞாயிறு மற்றும் செவ்வாய் மற்றும் வியாழன் இந்த மூன்று நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க சந்திராசம் அப்படிங்கறது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த இரண்டு நாட்கள்ல தனுசு ராசிக்காரங்க எங்கும் கவனம் எதிலும் கவனம் வெளியூர் பயணம் மேற்கொள்ள கூடாது வீண் விவாதங்கள் செய்யக்கூடாது தேவையில்லாத எந்த ஒரு சண்டை சாச்சாரங்களும் தலையிடக்கூடாது மத்தவங்களுடைய தலையிடும் இல்லாம பாத்துக்கணும் முக்கியமா உங்களுடைய வண்டி வாகனத்துல போகிறப்போ கவனமாக போயிட்டு வரணும் குடும்பத்திலயும் வீண் வாக்குவாதம் வேண்டாம் கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு எல்லா விதங்களையும் அமைதியை கடைபிடிங்க எல்லாமே அதிர்ஷ்டமா மாறிடும் அதுவே அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாதம் இருபது இருபத்தி ஒண்ணு இருபத்தி இரண்டு இந்த மூன்று நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுனால இந்த நாட்களை உங்களுடைய நல்ல தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க சகலமும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல முடிந்து வரும் என்னைக்கும் யாரையும் துன்புறுத்தி வாழாத தனுசு ராசிக்கு செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது சகல விதங்கள்லயும் நன்மைகளை தரக்கூடிய மாதமா தாங்க பிறந்திருக்கு உங்களுக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கு எந்தெந்த விஷயங்கள் நீங்க வந்துட்டு கவனமா இருக்குனுங்கறதும் நம்ம தெளிவா பேசியிருக்கோம் நம்மளுடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிரச்சன அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே தனுசு ராசிக்கு நல்ல நாளாகவே அமையன்னு சொல்லி நானும் கடவுள் மனசார வேண்டுதல வச்சுக்கிறேங்க நம்மளுடைய மறக்காம நம்மளுடைய அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன் இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்